நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். ஆடி மாதம் 19ஆம் நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதத்திலே வருகின்ற அமாவாசை திதி. பிதிர்கள் முன்னோர்களை வேண்டி நாம் எள்ளும் தண்ணீரும் முறைத்து தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஒரு சிறந்த நாள். இந்த ஆடி அமாவாசையிலே தாய் தகப்பன் இல்லாதவர்களெல்லாம் விரதமாயிருந்து உபவாசம் இருக்கக்கூடியவர்கள் உபவாசம் இருந்து பிதிர்களை எண்ணி மறைந்த பெற்றோர்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி, பூட்டன் பூட்டி, அதேபோல் அம்மா வழியிலே அம்மாவினுடைய அப்பா, அவர்களுடைய அப்பா என்று இந்த பரம்பரையாக 6 தலைமுறைகளுக்கும் இந்த தர்ப்பணங்கள் செய்கின்ற ஒரு சிறப்போடு கூடியது. பொதுவாக இந்த அமாவாசை ஒவ்வொரு மாதங்களிலும் அமாவாசை வருகின்ற பொழுதிலும் இந்த தட்சிணாயன காலமாகிய ஆடி மாதத்து அமாவாசை ஒரு தனித்துவமான சிறப்பு. அதே போல் உத்தராயணத்தினுடைய முதல் மாதமாகிய தை மாதத்து அமாவாசை ஒரு சிறப்பு. அதே போல் இந்த புரட்டாசி மாதத்திலே வருகின்ற மாலையபக்ஷ அமாவாசை. இவ்வாறு இந்த மாதந்தோறும் நாம் அமாவாசை விரதம் இருக்க முடியாவிட்டாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையிலாவது விரதம் இருந்து பிதிர்களை எண்ணி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த ஆடி மாதத்து அமாவாசையிலே பிதிர்களெல்லாம் நமது இல்லம் தேடி வருவார்களாம். அவர்களுக்கு இந்த எள்ளும் தண்ணீரும் தான் உணவாக, இந்த எள்ளும் தண்ணீர் முறைத்து தர்ப்பணங்கள் செய்து அங்கே பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்ற பொழுது மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவார்கள். இவ்வாறு இந்த ஆடி அமாவாசையிலே அப்பா அம்மா இல்லாத சுமங்கலி பெண்கள் கணவன் இருக்கின்ற பொழுது அவர்கள் இந்த விரத அனுஷ்டானங்கள் இருக்க தேவையில்லை, கணவனே அவர்களுக்காக செய்து கொள்வார்கள். இந்த பெண்கள் இந்த விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே இந்த ஆடி அமாவாசை ஒவ்வொரு ஆண்களும் அதே போல் அப்பா இருக்கிறார் என்றால், நமக்கு அம்மா இல்லை அப்பா இருக்கிறார் என்றால் பிள்ளைகள் இந்த விரதம் இவ்வாறு கடுமையாக இருந்து தர்ப்பணங்கள் செய்ய வேண்டியதில்லை, அப்பாவே அதற்காக செய்து கொள்வார்கள். அவர்களுக்கு திருமணமாகி தனியாக இருக்கிறார்கள் என்றால் அவரவர் அந்த பிரார்த்தனைகளை செய்து வீட்டிலே படங்களை எடுத்து வைத்து பிரார்த்தனைகள் செய்து கொள்ளலாம். எனவே அப்பா இருக்கின்ற பொழுது ஆண் பிள்ளைகளும் இந்த அமாவாசை விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அப்பாவே அனைத்துக்கும் செய்து கொள்ளலாம். நாம் விரதமாக இருந்து பிரார்த்தனையிலே ஈடுபடலாம். அவ்வாறு இந்த சிறப்பானதாகிய இந்த அமாவாசையிலே நான் இவ்வாறு தர்ப்பணங்களை செய்வது ஆற்றங்கரை, நதிக்கரை, குளக்கரையிலே முடிந்தவர்கள் செய்கிறோம். அவ்வாறு இல்லாதவர்கள் ஆலயங்களிலாவது சென்று தர்ப்பணங்களை செய்கிறோம். அதுவும் முடியாதவர்கள் வீடுகளிலே புரோகிதரை அழைத்து இந்த தர்ப்பணங்களை செய்து தானாதிகளை கொடுத்து பிரார்த்தனைகள் செய்து வழிபாடு செய்கின்ற பொழுதும் இந்த படையல் படைக்கின்ற பொழுது வீட்டிலே சமைத்த உணவுகள் மட்டும்தான் பிதிர்களுக்கு படைக்க வேண்டும். அவ்வாறு நல்ல சிந்தனையோடும் இந்த அமாவாசை தர்ப்பணங்கள் செய்த பின்பு, சூரிய நமஸ்காரம் செய்த பின்பு பசு மாட்டிற்கு அகத்தி கீரை உணவாக கொடுக்கின்ற பொழுதும் எல்லா விதமான தோஷங்கள் நீங்கி வாழ்வில் உயர்வுகள் பெறுகின்ற வகையிலே பிதர்களுடைய ஆசியும் இறை ஆசியும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.